அப்புறம் எல்லாருக்கும் இன்னொரு டவுட் இருக்கும், இது நீ பண்ணிட்டு நீ குடிக்கிறியா இல்லை கீழே ஊற்றிறியா தானே கேட்குறீங்க. நான் வேணா ராவா இப்போ ஃபுல்லாக குடிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. Hi guys, welcome back. இன்னைக்கு Abi's Nature சேனலில் டே டென்னோட ஹேர் க்ரோத் ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி மட்டும் நீங்கள் வீக்லி ட்வைஸ் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அது ஏர்லி மார்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றுல இன்டேக் எடுத்துகிட்டு வாங்க. இதை வந்து நீங்கள் சமைச்சும் சாப்பிடலாம். பட் இதை நீங்கள் சமைச்சு சாப்பிடாதீங்க. இயற்கையாக அப்படியே ராவா ஒரு ஸ்மூதி மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் இன்டேக் எடுத்துக்கிறதுனால உங்கள் பாடியில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தங்க மாதிரி மின்றதுக்கான ஒரு சான்சஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெமெடியில் இருக்குது. இப்போ நம்ம என்ன ஸ்மூதி பார்க்க போகிறோம், என்னென்ன அதுக்கு இன்க்ரீடியன்ட் தேவைன்னு ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம் வாங்க. இதெல்லாம் தான் நம்மளோட ஸ்மூதிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். இதுக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னா, ஒரு லெமன் எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக எடுத்துக்க போகிறோம். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா ஹனி எடுத்துக்க போகிறோம். இதோடவே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கட்டு அல்லது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் க்ரோத் ரெசிபி வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக இஞ்சி வந்து தோல் உரிச்சிக்க போகிறோம். லெமனை வந்து நல்லா கீழே தேய்ச்சிட்டு இதை ஒரு லெமன் ஃபுல்லாகவே எடுத்துக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் ஹனி சேர்த்து தான் இந்த ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க, இதை நான் வாஷ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, நான் கீரை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி லெமன் நல்லா தேய்ச்சிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் ஹனி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தோல் உரிச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்க, எடுத்து வச்சிருக்க கீரையை இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு லெமன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கீழே தேய்ச்சிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஒரு லெமனையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதோடய நம்ம ஹனி ஒரு ஸ்பூன் சேர்த்ததுனால இதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் அரைக்கட்டு எடுத்துக்கலாம்னு பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்க ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் போக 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 வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவே நீங்கள் எடுத்துக்க ஆரம்பிச்சிருவீங்க. இல்லை தயவு செஞ்சு சர்க்கரை எதுவும் சேர்த்துறாதீங்க. உங்களுக்கு ஹனி சேர்த்த பிடிக்கல அப்படின்னா லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஹனி வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இங்கே பாருங்க, ஒரு ஆஃப் டம்ளர் நீங்கள் தண்ணி சேர்த்தீங்கன்னா போதும். இனஃப், போதும். இதுக்கு மேலே நீங்கள் சேர்த்தாதீங்க. இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் சாப்பிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, நம்மளோட ஸ்மூதி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கிளாஸ்க்கு மாற்றிட்டு நம்ம குடிக்கலாம் வாங்க. ஜூஸ் மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்மூதி மாதிரி நீங்கள் அப்படியே சாப்பிடுவீங்க, அப்போ லைட்டாக குடிப்பீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஆஃப் கிளாஸ் தண்ணி சேர்த்தாவே போதும். வாங்க, இதை நம்ம இப்போ குடிச்சு பார்ப்போம்.
நம்மளோட ஸ்மூதி ரெடி ஆயிடுச்சு. இது சீரியஸ்லி சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி கசக்காது, அது மாதிரி எதுவும் ஆகாது. ஏன்னா அதில் நம்ம லெமன் சேர்த்துருக்கோம், ப்ளஸ் ஒரு ஸ்பூன் ஹனி சேர்த்துருக்கோம், கொஞ்சம் இஞ்சி சேர்த்துருக்கறனால அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இனிப்பாகவும் இருக்கும், லைட்டாக காடுற மாதிரி இருக்கும். மற்றபடி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குடிங்க. வாங்க இப்போ நான் குடிக்கிறேன். சூப்பராக இருக்குது. பட் இது நீங்கள் சமைச்சு நீங்கள் எடுக்கிறத விட அப்படி நீங்கள் ராவாக எடுக்கும்போது உங்களோட ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளோயிங்காக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து க்ளோயிங்காக மாற்றக்கூடியது. ப்ளஸ் நம்மளோட ஹேர், அந்த மு நம்ம மண்டையில் இருக்க அந்த சூடு எல்லாத்தையுமே வெளியே கொண்டுட்டு வந்து நம்மளோட முடி வந்து அடர்த்தியாக அந்த வேரில் வந்து நல்லா பிடிச்சி இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணி வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால பொன்னாங்கண்ணி கீரை எங்கே கிடைச்சாலும் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதி அதில் இருக்க பாதி சத்துக்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அதில் நீங்கள் ஸ்பைசஸ் சேர்த்துவீங்க, நம்ம நல்லா வதக்கிறோம் இல்லையா, அதுலேயே அதோட சத்துக்கள் எல்லாமே போயிடும். பட் இப்போ நீங்கள் ராவாக வீக்லி ட்வைஸ் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களோட ஹேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த்தன் உங்களுக்கு கொடுக்கும். இதை நீங்கள் எடுத்துக்க மறந்துடாதீங்க. அதே மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் வெறும் ஸ்கின்னுக்கு ஹேருக்கு மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதை நீங்கள் ராவாக எடுக்கிறனால உங்களோட இன்னர் பாடிஸில் நிறையா ப்ராப்ளம்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து சூப்பராக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இது மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னா Abi's Nature சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வேறு யாராவது தேவைப்பட்டால் மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் எல்லாருக்கும் இன்னொரு டவுட் இருக்கும், இது நீ பண்ணிட்டு நீ குடிக்கிறியா இல்லை கீழே ஊற்றிறியா தானே கேட்குறீங்க. நான் வேணால் ராவா இப்போ ஃபுல்லாக குடிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. பட் இந்த ஜூஸை வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் எடுத்துக்கோங்க, இல்லை ஆஃப்டர்நூன் ஆஃப்டர்நூன் அப்படி எடுத்துக்கோங்க. ஈவினிங் கூட வேண்டாம், ஆஃப்டர்நூனுக்குள்ளே எடுத்துக்கோங்க. பட் இது நீங்கள் நினைக்கிற மாதிரியோ கசப்பாக இருக்கும், அந்த கீரையோட ஸ்மெல் வரும் அப்படிலாம் எதுவும் நினைக்காதீங்க. நம்ம இதில் இஞ்சி, ஹனி ப்ளஸ் லெமன் சேர்த்துருக்கனால அது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் லிக்விட் மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு ஸ்மூதி மாதிரி தான் இருக்கும். அதுக்கும் ரொம்ப கெட்டியாலாம் இருக்காது, ஓரளவுக்கு குடிக்கிற பதத்தில் தான் இருக்கும்.
அவ்வளோதான். இருங்க, மீசம் வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த ரெசிபி வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இன்டேக் எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸுன்ட்டு இல்லை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மணத்தக்காளி கீரை, முருங்கைக்கீரை, அது மாதிரி இதை வந்து நீங்கள் இப்படி எடுக்க முடியாது. ஏன்னா அது ரொம்ப கசப்பாக இருக்கும். ஏன்னா அதை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, புதினா, ப்ளஸ் இந்த கீரை, அப்புறம் அந்த அகத்திக்கீரை, பசலைக்கீரை, இதுலலாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். மற்ற கீரைகள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறது நல்லது தான். அது நீங்கள் சூப்பாக மேக் பண்ணி சாப்பிடுங்க. பட் வந்து ராவாக நீங்கள் ஜூஸாக குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பொன்னாங்கண்ணி எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி அது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். பட் ஹேருக்கு ரொம்ப நல்லது. அது கொஞ்சம் இப்போ நீங்கள் எடுத்த குவான்டிட்டியோட கொஞ்சம் அதில் பாதி எடுத்து இதே ஜூஸ் மேக் பண்ணி குடிங்க, சூப்பராக இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த ஃபில்டரும் பண்ணல, நான் அரைச்சிட்டு வந்து அப்படியே எடுத்துட்டேன். உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி தான் குடிப்பீங்கன்னா கூட நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. பட் நீங்கள் ராவாக எடுத்துக்கிறதா எனக்கு தெரிஞ்சு சூப்பராக இருக்கும். Thank you guys. Next ரெசிபியில் நான் உங்களை பார்க்குறேன். பட் வந்து நான் இதை நான் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருக்காதீங்க. நான் இது வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரெசிபிஸ் கிட்ட போட்டிருக்கேன். அதையும் ஒன் வீக் ஃபுல்லாக மாற்றி மாற்றி பண்ணுங்கள். இன்னும் நான் ரெசிபிஸ் நிறையா உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இது ரீசெண்டாக இது நான் வந்து என்ன வச்சு நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்க ஒரு ரெசிபி. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டு எனக்கு கொடுக்கறத மட்டும்தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதனால் மறக்காமல் இதை எடுத்துக்க தவறிடாதீங்க. Thank you.